அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் செஞ்ச பாவங்களை அனைத்தையுமே நன்மைகளாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்தை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஒரு செலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை ஓதுறதுனால அல்லாஹு தஆலா நமக்கு ஆறு லட்சம் நன்மைகளை வழங்குறது மட்டும் இல்லாமல் நம்ம இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே நன்மைகளாக மாற்றி தருகிறான். இந்த ஒரு செலவாத்தை நம்ம ஓதுறதுனால அல்லாஹு தஆலா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையுமே நன்மைகளாக மாற்றி தர்றதுக்கு நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த செலவாத்தை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டு இதை தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஓதி வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம செய்த பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்தால் மட்டும்தான் அல்லாஹு தாலாவினுடைய உதவி நமக்கு எப்போதுமே கிடைக்கும். அந்த செலவாத் என்ன? அந்த அற்புதமான செலவாத், நம்மளுடைய பாவங்களை அனைத்தையும் நன்மைகளாக மாற்றக்கூடிய செலவாத். அது என்ன செலவாத்துங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அதத மாஃபி இல்மில்லாஹ் சலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அதத மாஃபி இல்மில்லாஹ் சலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். இதை பற்றின ஒரு ஹதீஸ், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மனிதர் ஒருவர் இறந்து போகிறாரு. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருடைய ஜனாசாவை எடுத்து செல்றதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருமே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல, அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் அந்த ஜனாசாவை எடுத்து செல்ல போகாதீங்க. ஏன்னா இந்த மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் தவறு மட்டுமே செஞ்சவரனும் ரொம்பவே மோசமான மனிதரனும் சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னதும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜனாசாவை எடுத்து செல்றதுக்கு போகாமல் வீடு திரும்பிடுறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீடு திரும்பி போயிட்டு இருக்கும்போது அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல, யா ஈசாவே, நீங்கள் ஏன் அந்த ஜனாசால கலந்து கொள்ளாமல் திரும்பி வரீங்க? நீங்கள் கட்டாயமாக அந்த ஜனாசால கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருமே அவர் ரொம்ப கெட்டவர்னும் வாழ்நாள் முழுவதும் தவறு மட்டுமே செஞ்சவரனும் பாவம் செஞ்சவரனும் சொல்கிறாங்க. இதை பற்றி நீ எனக்கு சொல்லு யா அல்லாஹ், அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா இடத்துல கேட்குறாங்க. அப்போது அல்லாஹு தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல அந்த மனிதரை பற்றி சொல்கிறான். அந்த மனிதர் இன்ஜில், தௌராத் போன்ற வேதங்களை அழகிய முறையில் ஓதக்கூடியவரனும் அவர் அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கும் போது அவர் மீது சலவாத் ஓதக்கூடியவரனும் இதனால் அவர் செய்த அனைத்து பாவங்களும் நன்மையாக மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னும் அல்லாஹு தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொல்கிறான். நூறு வருஷம் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் வெறும் பாவங்களை மட்டுமே செஞ்ச அந்த மனிதருக்கு அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதியத அந்த ஒரு காரணத்துக்காக அவருடைய பாவங்கள் அனைத்தையுமே நன்மைகளாக மாற்றிவிட்டான். சுப்ஹானல்லாஹ். ஆகையால் நாமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த சலவாத்தை ஓதணும்னா அல்லாஹு தஆலா இதுவரைக்கும் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தையுமே நமக்கு நன்மைகளாக மாற்றிவிடுவான். மேலும் நமக்கு ஆறு லட்சம் நன்மைகளையும் வழங்குகிறான். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா நம்மளை விட நஷ்டவாளி வேற யாருமே இருக்க முடியாது. ஆகவே இந்த ஒரு சலவாத்தை மனனம் செஞ்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக ஓதி வாருங்கள். இவ்வாறு நாம் ஓதணும்னா நம்ம இதுவரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாமே நன்மைகளாக மாற்றப்பட்டுவிடும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபிக் செய்ய வேண்டும். இந்த செலவாத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த செலவாத்தை அவர்களை மோதினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். ஆகவே மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோ பார்த்துருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். போன்ற நிறைய நன்மையான விஷயங்கள், துஆக்கள், திக்ருகள் நம்மளுடைய சேனலில் வீடியோஸில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையானதை தெரிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.